பங்களாதேஷில் கலவரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசாருக்கு கண்டதும் சுட உத்தரவு அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இணைய சேவைகள் மொத்தமாக முடக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மாணவர்கள் அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தால் இதுவரை இறப்பு எண்ணிக்கை நூறை கடந்துள்ளதாகவே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் நாடு முழுவதும் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டு இன்றும் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு பணிகளுக்காக இராணுவத்தினர் களமிறங்கியுள்ளதுடன் தலைநகர் டாக்கா தெருக்களில் ரோந்து நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே நேற்றைய தினம் சில மணி நேரம் ஊரடங்கு தளர்த்தப்பட்டு பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற வாய்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் மக்கள் வீட்டிலேயே இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அனைத்து கூட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை நள்ளிரவில் இருந்தே இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. கலவரத்தால் கொல்லப்பட்டவர்கள் அல்லது காயமடைந்தவர்கள் எண்ணிக்கையை அரசாங்கம் இதுவரை உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை. ஆனால் உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலில் காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை ஆயிரமாக இருக்கலாம் என்றும் இறந்தவர்கள் எண்ணிக்கை நூற்று பதினைந்தாக இருக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே ஊரடங்கு உத்தரவுகளை மீறும் குழுக்கள் அல்லது நபர்கள் மீதும் கண்டதும் சுட உத்தரவும் அளிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் வடக்கு ஷான்சி மாகாணத்தில் பாலம் ஒன்று உடைந்து வீழ்ந்ததில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் மேலும் முப்பத்தொரு பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலத்த மழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கினால் இந்த பாலம் உடைந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலம் உடைந்து வீழ்ந்ததை அடுத்து காணாமல் போயுள்ளவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த நடவடிக்கைகளுக்காக இருபது படகுகளும் நாற்பத்தொரு ஆளில்லா விமானங்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.